அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. ஒரு திருமணமான பெண் வந்து எங்ககிட்ட ஒரு கன்சல்டிங் கேட்குறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு நான் கேட்குறப்ப சொல்கிறாங்க, எனக்கு திருமணமாகி ஓராண்டுகள் ஆக போகுது, எனக்கு அங்கே போகணும்னா என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்குன்னு நான் அந்த வீட்டு மருமகளாக போயாச்சு, ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டிய ரெஸ்பெக்ட் என் ஹஸ்பண்டோ என் மாமியார் மாமனாரோ நாத்தனாரோ இவங்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஒரு வேற்று மனிதியாக தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறீங்க, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்கன்னு சொல்கிறப்ப அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து அந்த வீட்டுக்கு போய் ஒரு இரு மூன்று மாதங்கள் கழித்து கூட பார்த்தோம்னா அவங்க மா என் ஹஸ்பண்டு மாமியார் மாமனார் நாத்தனார் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க. நான் போய் உட்காந்தேன்னா பேசுகிறத நிறுத்திக்கிறாங்க. அப்போது நானும் அந்த வீட்டில் ஒரு பெண் தானே, அவங்க வீட்டை நம்பி என் ஹஸ்பண்டை நம்பி நான் அங்கே போயிட்டேன், அந்த குடும்பத்தில் நானும் இணைந்துட்டேன், அப்போ அது என்னோடய உரிமையான இடம் தானே, ஏன் என்னைய உட்கார வச்சு பேசினா என்ன அப்படின்னு சந்தேகம் வருது எனக்கு. இதனால் எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது. இது எல்லாம் எனக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து எல்லா நிகழ்வுகளையும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நான் ஒரு கிச்சனில் போய் ஏதாவது செய்ய போனோம்னா, ஏன் நீ இது செஞ்ச, என் பையனுக்கு இது பிடிக்காது, என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல அப்படின்றாங்க. இதுவே நாத்தனாரா அப்படி இருக்கிறவங்க பார்த்தோம்னா, ஐயோ இதெல்லாம் எங்கள் அண்ணனுக்கு இந்த கலரில் பிடிக்காது, இந்த டேஸ்ட்டில் பிடிக்காது அப்படின்றாங்க. அப்போது எந்த ஒரு உரிமையுமே எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஏளனமாக மட்டும் பார்க்குறாங்க. அப்போது எனக்கு ஒரு சந்தேகம், மிகப்பெரிய சந்தேகம் வந்துருச்சு. நான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா, இல்லை என் கணவனுக்கு மனைவியா, இந்த வீட்டுக்கு மருமகளா அப்படின்னு எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் வந்து எனக்கு ஒவ்வொரு நிகழ்வும் செய்யறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த வீட்டில் போய் என்னால் உரிமையாக எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதே நாங்கள் மறுமுனையில் விசாரிக்கிறோம். அந்த மாமியார் மாமனார் ஹஸ்பண்ட் அப்படி இருக்கிறவங்கக்கிட்ட கேட்குறோம், ஏன் உங்கள் மருமகளுக்கு வந்து என்ன பிரச்சனை, ஏன் இப்படி சோகமாக இருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா, நாங்கள் எல்லா உரிமையும் அந்த பொண்ணுக்கு கொடுக்குறோம், ஆனால் அந்த பொண்ணு வந்து எடுத்துக்க மாட்டேங்குது. இப்போது காலையில் எழுந்திரிக்கிறது எட்டு மணிக்கு தான் எழுந்திரிக்குது, இதை சொன்னோம்னா சங்கடப்படுது, அதனால நாங்கள் சொல்கிறது இல்லை, ஏதாவது சொன்னாலே முகத்தை தூக்கி வச்சுக்குது, எந்நேரம் பாரு அவங்களோட பேரண்ட் அம்மாக்கிட்ட எதையோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்குது, இல்லை ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிக்கிட்டே இருக்குது. அப்போ ஃப்ரெண்டு முக்கியம் அம்மா முக்கியம்னு அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு திருமணம் ஆகிட்டு இங்கே வரணும்? அப்போ கணவனை நேரத்தில் இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒம்பது மணிக்கு ஒர்க்குக்கு போகிறாரு, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கார், நைன் மணிக்கு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா அந்த பொண்ணு ஏழரை மணி எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சு வருது. அப்போ என் மகனுக்கு வந்து காஃபியோ டீயோ கூட கொடுக்க மறுக்குது. அப்போ நாங்கள் ஒரு தடவை சொல்கிறோம், ரெண்டு தடவை சொல்கிறோம், சரி புதுசாக வந்த பொண்ணு நம்ம கம்பல் பண்ணக்கூடாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கின்னு பார்த்தா இப்போ ஒரு வருஷம் ஆகியும் கூட மாற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸ் ஹஸ்பண்டோட தரப்பில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க.
அப்போது நாங்கள் பல ஆய்வுகள் செய்து பார்த்ததில் இந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இவங்க அந்த பெண்ணோட பெற்றோர்கள் வீட்டில் அதிமே அதிகமான உரிமைகள் கொடுத்து வளர்த்திட்டாங்க. அப்போ அந்த பெண் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலோ காலேஜுக்கு போயிட்டு வந்தாலோ வந்தோடனே ரெஸ்ட் எடுத்துக்கும், காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பி போகும், வீட்டில் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்னு சொன்னால் ஏதோ ஒன்று ரெண்டு ஹெல்ப் பண்ணும். இப்படி வாழ்ந்துட்டு பழகிட்டு வந்த ஒரு பெண் திருமணமாயிட்டு அங்கே போய் தொடர்ந்து காலையில் எழுந்திரிச்சோடனே காஃபி போடணும், டீ போடணும், யார் யாருக்கு எப்படியெல்லாம் வேணும்னு பார்த்து பார்த்து செய்யணும், ஹஸ்பண்டுக்கு நேரத்தில் கொடுக்கணும், மாமியார் மாமனாருக்கு செய்யணும், தொடர்ந்து எல்லா வேலைகளையும் இணைந்து செய்ய முடியாதப்ப அந்த பொண் அந்த பெண் விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகிறாள். அப்போது இந்த வேலையெல்லாம் பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கலையா? இல்லை இப்படியெல்லாம் அங்கே மாமியார் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட இப்படி நடந்துக்கணும், உன் மா மாமியார் மாமனாருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்கலையா? அப்போது இதெல்லாம் தான் பிரச்சனையாக மாறுதுன்னு நாங்கள் அந்த பெண்ணுக்கு புரிஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணை அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு ஹவுஸ் ஹோல்டிங் ஒர்க்குங்கிறத கொடுத்து அவங்கள தெரப்பியூட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட செயல்படும் திறனை அதிகப்படுத்துகிறப்ப அவங்க அந்த லைஃப்பில் ஃபிட் ஆக முடியுது. இது பெரும்பாலும் இது போன்ற தெரியாமல் ஒவ்வொரு பெண்ணுமே என்ன பண்ணிடுறாங்கன்னா அம்மா வீட்டில் கூப்பிட்டு கம்ப்ளைண்டாக சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து ஒரு ம காலையில் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, நைட் ஒரு தடவை, இப்படி நினச்சப்பெல்லாம் அம்மா கூப்பிட்டு அம்மா என்னைய நான் டீ போட போனால் இப்படி சொல்கிறாங்க, சமைக்க போகிறேன் இப்படி சொல்கிறாங்க, எனக்கு இது கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறப்ப பெற்றோர்கள் என்ன சொல்லிடுறாங்க, நீ எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற, உனக்கு வேணுன்னா நீ செய்ய, அவங்களுக்கு வேணுன்னா அவங்க செய்யட்டுன்னா இங்கேருந்து ஒரு ஐடியாவை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பொண் இந்த பெண்ணுக்கு வந்து செயல் முறையை கற்றுக் கொடுக்காமல் நீ ஏன் அட்ஜஸ்ட் பண்ணுற, உனக்கு அங்கே டிஸ்டர்பாக இருந்தால் கிளம்பி வந்துடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பெற்றோர்கள் தனக்கு சாதகமாக தன்னுடைய பெண் குழந்தையை தன் வீட்டிற்கு வருவதற்கான வழிகளை உருவாக்குகிறார்களே தவிர அந்த பெண் அங்கே எப்படி இணையணுங்கிறது எந்த பெற்றோருமே சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது ஹஸ்பண்டுக்கிட்ட ஒன்று கேட்குது ஒரு பெண் அப்படின்னா அவர் வந்து அவரோட குடும்ப சூழலுக்கு இப்போதைக்கு வேண்டாம் அப்புறம் வாங்கிக்கலான்னு சொன்னால் கூட அந்த பெண் எடுத்துக்க மாட்டேங்குது. உடனே பெற்றோர் கூப்பிட்டு பாரு நான் கேட்டேன் என் ஹஸ்பண்ட் வாங்கி தரல அப்படின்னு உடனே பெற்றோர்கள் என்ன செஞ்சிடறாங்க, அவங்க வாங்கி கொடுக்கலன்னா பரவாயில்ல நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி உடனே அதை வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்போது கணவனுக்கு அங்கே மரியாதை இழப்புன்னு ஒன்று ஏற்படுறப்ப தான் தொடர்ந்து நான் பாரு நம்ம சூழலை பார்த்துட்டு நான் சொன்னால் நீ அங்கே கேட்டு வாங்கினா அப்புறம் எதுக்கு நம்ம வாழணும், நீ உங்கள் அம்மா வீட்டிலே போய் வாழ்ந்துக்கானா கணவன் மனைவி பிரச்சனையாக மாறுது. அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு கணவன் வீட்டுக்கு போனால் ஒரு கணவனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை புரிந்து கொண்டு செயல்படுவது எப்படின்னு தான் செய்யணுமே சொல்லித்தரணுமே தவிர அந்த வேலைக்காரியா நீ நீ வந்து அங்கே ஹவு ஒரு கிச்சன் ஒர்க்குக்கா போயிருக்க, அவங்களுக்கெல்லாம் ஊழியம் பண்ணவா போயிருக்க இப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் அந்த பெண்ணை நான் ஏன் வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துக்கு தள்ளிவிடுகிறது.
ஒவ்வொரு பெண்ணுமே தன்னை தவிர தன்னுடைய கணவன், குழந்தைகள், மாமியார், மாமனார், பெற்றோர்கள் இவர்களுக்கு என்ன தேவை என்று புரிந்து கொண்டு அவர் கேட்கும் முன்னே செய்து கொடுக்கும் திறனையும் செயல்படும் ஆற்றலையும் அந்த பெண்ணுக்கு உருவாக்கணுமே தவிர, இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் பெற்றோர்கள் செய்வது அவர்களுக்கு நீ ஏன் செய்கிறாய், அவர்களுக்கு வேண்டுமென்றால் அவர்கள் செய்து கொள்ளட்டும், நீ அங்கே போய் ராணி மாதிரி உட்காரு, நீ போய் வேலையெல்லாம் செய்யாதேன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி தான் நாங்கள் பெற்றோர்கள் எங்ககிட்டயே சொல்கிறாங்க. ஏங்க என் பொண்ணை நான் இவ்வளோ லட்சம் போட்டு இவ்வளோ பொத்தி பொத்தி வளர்த்தி நான் என்ன அங்கே வேலை செய்யறக்கா அனுப்புனேன், அங்கே போய் அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கா நான் அனுப்புனேன், எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லையா, எங்கள் வீட்டில் நினச்சது நாங்கள் வாங்கி கொடுக்க முடியும், செய்ய முடியும் இப்படின்னு சொல்லி பெரும்பாலும் பெற்றோர்கள் எங்ககிட்ட விதண்டாவாதத்துக்கு தான் வர்றாங்க. பெற்றோர்களுக்கே புரியாத நிலையில் அந்த பெண் குழந்தை எப்படி மற்றவர்களை புரிந்து கொள்ளும்? அப்போது இந்த பெண் வந்து ஒரு டாக்டராக படிச்சிருந்தா ஒரு பேஷண்ட்டை எப்படி ட்ரீட் பண்ணும்? அப்போ புரிந்து பாருங்கள். இதனால தான் அறிவை வளர்த்து கொள்ளவும் அவர்களுடைய செயல்படும் திறனை அதிகப்படுத்தினால் மட்டும்தான் அந்த பெண் அந்த குடும்பத்தில் தலைவியாக இருக்க முடியும், அந்த பெண்ணுக்கான மரியாதை கிடைக்கும். இல்லைன்னா இந்த பெண்ணை வந்து எல்லாருமே நிராகரிச்சுட்டு தான் இருப்பாங்க. இந்த பெண்கிட்ட எந்த ச சஜஷனுமே கேட்க மாட்டாங்க. கணவன் வீட்டில் அவங்களா முடிவெடுத்துட்டு இந்தா நீ வா, நீ போ, நீ எடு, நீ செய் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி அந்த பெண்ணை வேலைக்கார அதாவது ஒரு ஒர்க்கர்ஸ் மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பெண் காலம் ஃபுல்லாக அழுதுகிட்டு தான் இருக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. அப்போ ஒரு பெண்ணுக்கிட்ட தான் இருக்குது ஆக்கிற சக்தியும் அழிக்கிற சக்தியும். அப்போ தன்னைத்தானே வளர்த்தி கொள்ள தகுதியற்ற ஒவ்வொரு பெண்ணுமே ஒரு வேதனைப்படக்கூடிய இடத்தில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் ஆற்றலையும் செயல்படும் திறனையும் அதிகப்படுத்துறதுக்கு தான் உமன் வெல்னஸ் ஃபோரம் என்கின்ற மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியை எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டு வருகிறோம். அது மட்டுமன்றி இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் தொடர்ந்து இவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கிறப்ப தான் இவங்கனால அங்கே இயல்பாக இருக்க முடியாது. மாமியார் வீட்டில் யாராவது ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட ஒரு டீ காஃபி போடுறக்கே சங்கடப்படுவாங்க. சமைக்கிறதுக்கு கிச்சன் பக்கம் போகணுன்னாலே ஒரு வெறுப்புணர்வு வரும். எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், பேசாமல் நான் என் பெற்றோர்கள் வீட்டுக்கு போய் நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா அடிக்கடி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், ஒரு நாள் ஒரு வாரம் இருக்கிறேன், பத்து நாள் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கணவனை வந்து ஒரு மதிக்கக்கூடிய நபராக பார்க்கவே மாட்டாங்க. எந்த க எந்த சூழல்லையுமே அவர்களை புரிந்து கொண்டு செய்யவே மாட்டாங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா கணவனுக்கு பசிக்குதுன்னு கேட்குறப்ப கூட அந்த சாப்பாடு வந்து எனக்கு சாப்பாடு போடுன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற நிலைக்கு தான் தள்ளப்படுகிறார்கள்.
அந்த பெண் பார்த்திங்கன்னா அந்த குடும்ப சூழலில் கணவனுக்கோ இல்லை அந்த பெண்ணுக்கோ தன்னுடைய குழந்தைகளுக்கோ அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ பார்த்திங்கன்னா சாப்பாடோ இல்லை மற்றதோ ஏதாவது செய்யணுன்னா கூட அவங்க வந்து கேட்டுட்டு செஞ்சிட்டியா செஞ்சிட்டியா ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்குற நிலைக்கு இந்த பெண் அந்த சூழ்நிலையை உருவாக்கி விடுது. அப்போ இந்த பெண்ணால் இயல்பாக செய்ய முடியாது, ஒரு அன்பாக அரவணைச்சு அந்த குடும்பத்தை ரன் பண்ண தெரியாது. இந்த சூழலில் வாழக்கூடிய பெண்கள் தான் அந்த கிரிட்டிக்கலான நிலைக்கு போகிறப்ப அவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையை பராமரிக்கிறதுலையுமே இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டுருது. இல்லை கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிறக்க போகிற அந்த குழந்தைகளும் முரண்பாடுகளோடு இந்த பெண் எப்படி வாழ்ந்துட்டு இருக்குதோ அந்த குழந்தையும் ஒரு பிரச்சனைக்கு உண்டாக்கக்கூடிய ஒரு ஹைபராக இருக்கக்கூடிய குழந்தையாவோ இல்லை ஸ்லோ லேர்னராக இருக்கக்கூடிய குழந்தையாகவோ பிறந்து விடுதுங்கிறது தான் உளவியல் உண்மையாக வந்து கொண்டிருக்கின்றது. அப்போ ஒரு பெண் வந்து ஒரு ஆக்கத்தன்மையோடு இருக்கக்கூடிய பெண்ணாக மாற்றமே வேண்டுமே தவிர பெற்றோர்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை, அதாவது அந்த பெண்ணினுடைய தாய் அவங்க வாழ்ந்த வாழ வாழ்ந்த காலகட்டத்தையும் அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் சொல்லி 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 அந்த பெண்ணுக்கு வந்து த தேவையற்ற தகவலை மைண்டில் போட்டு விட்டுறாங்க. இந்த பெண் யார் சொல்லுவதையுமே கேட்பதில்லை. கணவன் சொன்னாலும் சரி, தன்னுடைய குழந்தைகள் சொன்னாலும் சரி, அவங்க சொந்தக்காரவங்க சொன்னாலும் எதையுமே எடுத்துக்க மாட்டேங்குது. தன்னுடைய தாய் என்ன சொல்லுதோ அதை மட்டுமே செய்ய முன் வருது. எடுத்தெறிஞ்சு பேசுது, மற்றவர்களிடத்தில் எடுத்தெறிஞ்சு பேசுது, கோவப்படுது, ஆர்கியூமெண்ட் பண்ணுது. ஆனால் தன் தாய் சொன்னால் உடனே செய்ய ஆரம்பிச்சிருது. ஏன் அவங்க அப்பாவை கூட மதிப்பதில்லை என்பதுதான் உண்மை. அப்போது இந்த பெண்ணுக்கு வந்து இந்த பெற்றோர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாய் வந்து தேவையற்ற ஒரு தகவலை தனக்கே தெரியாமல் அந்த குழந்தைக்கு புகுத்தி விடுகிறார்கள். இதுதான் அந்த குழந்தை அங்கே போய் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாமல் அந்த பெண் ரொம்பவும் சிரமப்படுகிறாள். அப்போது அந்த பெண் வந்து தான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் எனக்கு எல்லாருமே கஷ்டத்தை கொடுக்குறீங்க, என்னால் இயல்பாக இருக்க முடியல, எனக்கு வ வேதனையாக இருக்குது, நான் கல்யாணம் கேட்டேன்னா நீங்கள் தானே பண்ணி வச்சிங்க, இப்போ பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த வாழ்க்கை எனக்கு எதுக்கு, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு பெற்றோர்கள் இடத்துல சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருது, ஆர்கியூமெண்ட் பண்ணுது. இந்த போன்ற பல பாதிப்புகள் ஒவ்வொரு பெண்ணுமே எதிர்கொண்டிருப்பதால் தான் இயல்பான வாழ்க்கையை வாழ முடிவதில்லை என்பது உளவியல் உண்மை. இது போன்ற பெண்கள் நலத்திற்கான எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் பெண்கள் நல உளவியல் மேம்படுவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.